Hello friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் தொக்கு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்யுது சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பேனில் டூ டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் இந்த கத்திரிக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா எக்ஸ் ஷேப்பில் பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்துருக்கேன். இது ரொம்பவும் வேக வேண்டாம், ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இப்போ இதுக்கப்புறம் இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பேனில் டூ டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே பார்த்திங்கன்னா நான் ஒரு பெரிய வெங்காயத்தை இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா நான் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு துருவன தேங்காவாக இருந்தாலும் ஓகே, நான் இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே இது கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பார்த்திங்கன்னா சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட பார்த்திங்கன்னா ரெட் சில்லி பவுடர் நான் ஒன் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒன் ஸ்பூனுக்கு பார்த்திங்கன்னா டூ டேபிள் ஸ்பூன் பார்த்திங்கன்னா கொரியண்டர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இதே நல்லா அந்த சூட்லேயே நல்லா வெந்துடும், பச்சை வாசனைலாம் போயிடும். இப்போ இது நல்லா ஆற வச்சு கிரைண்ட் பண்ணி பேஸ்ட்டாக எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் சிக்ஸ் டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா ஹாஃப் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கறி லீஃப் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு பூண்டு போட்டுக்கோங்க. இதுக்கு நீங்கள் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். பூண்டு நிறையா போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா பொன்னிறமாக வெந்து வர வரைக்கும் நீங்கள் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட அது சீக்கிரமாக வெந்துடும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போ நம்ம கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இது கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம கிரைண்ட் பண்ணி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் லெமன் சைஸ் புளி கொஞ்சம் எடுத்து அதை கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் இந்த மிக்ஸி ஜார்லேயே சேர்த்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ இதை நல்லா சிம்மில் வச்சு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. இடையில இடையில கிண்டி மட்டும் விட்டுக்கிட்டே இருங்க. அவ்வளோதான், சூப்பரான கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. இது இன்னும் நல்லா வந்து சுண்டணும். நான் கிண்டி விட்டுகிட்டே இருக்கேன், இதேமாதிரி நீங்கள் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. கூட பார்த்திங்கன்னா ப்ரௌன் சுகர் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் டேஸ்ட்டு வேறு லெவல் இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் தொக்கு ரெடி. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோ பார்க்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு எண்ணெய் கத்திரிக்காய் பிடிக்கும்னா ரெட் டாட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.